செகண்ட்ஸ் ஆகட்டும்.
ம். Hi all.
Hi all.
Hi சொல்லுங்க ஜெரியா.
Hi all.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க? Hi all. என்ன பசங்க படிக்கலாம்? ஒன்பது ஆறு படிக்கலாம்.
ஆ ஓகே, இப்போ படிக்கலாமா வசனம்? ஜெரியா, வசனம் சொல்லுங்க சத்தமா. My house.
ம்.
சொல்லு சியம்மா. My house. சீக்கிரம், எல்லாம் வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் சொல்லு. My house சொல்லுமா சீக்கிரம். ஐயோ, my house சொல்லுங்க. ம், ஜெரியம்மா சொல்லுங்க my house.
ம். சொல்லு சொல்லு, நீ சொல்லு சொல்லு.
ஆ சரி, ஓகே, நீ சொல்லு. ஓகே Nehemiah, நீ சொல்லுமா. ஆவியில். நேமியாம்மா விளையாடக்கூடாது, சொல்லுங்க. ஆவியில்.
அவர்கள் எளியவர்கள் பாக்கியவான்கள்.
ம் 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 ம்
பாக்கியவான்கள் பல பல அத்தியமாவது
ம் துயரப்படுகிறவர்கள்.
துன்பம்
துயரப்படுகிறவர்கள்.
தூய பதவிகள் பாக்கியவான்கள்.
ம்
அதான் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
அவர்கள். ம் ம் வெரி குட். சாந்த.
சன குணமுள்ளவர்கள்.
ம் ம் ஒன் டைம் தான்.
சன
ம் சொல்லு.
அவர்கள் சன குணமுள்ளவர்கள்.
சாந்த. ம் ம் பாக்கி.
அமே பாக்கியவான்கள்.
ம் அவர்கள்.
அவர்கள் அதுதான் பூமியை சுதந்திரித்தவர்கள்.
ம் பூமி. Very good.
ஆமென்.
நீதியின் மேல்.
நீதிமே பசித்தாக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
ம் ம் அவர்கள்.
ஆமென். அவர்கள் அதுதான் திருப்தி அடைவார்கள்.
ம் திருப்
ஆமென்.
ம் இரக்கம் உள்ளவர்கள்.
இருக்கும்போது பாக்கியவான்கள்.
ம் அவர்கள்.
அவர்கள் ஆறுதல் இருக்கும் பெறுவார்கள்.
ம் இரக் Very good. சமாதானம். ஏய், இரு இரு, இருதயத்தில்.
சமாதானம் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
ம் ம் ஒழுங்கா சொல்லு. ம் அவர்கள்.
Nehemiah, நல்லா லவுடா சொல்லணும்.
அவர்கள்
ம் தேவனை.
Nehemiah,
தேவனை தரிசிப்பார்கள்.
ம்
Nehemiah ஒழுங்கா வாய்ஸ்ல சொல்லு Nehemiah.
Nehemiah, ஒழுங்கா சொல்லு, அப்புறம் கேட்காது ஒழுங்கா. சமாதானம்.
சமாதானம் அடைவர்கள் பாக்கியவான்கள்.
ம் அவர்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்தியை என்ன பண்ணுவார்கள்?
ம் தேவனுடைய. ஆ ஆ Very good. நீதியின் நிமித்தம்.
நீதியம் நிமித்தம் துன்பம் துன்பம் படுவர்கள் பாக்கியவான்கள்.
ம் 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 பரலோகம்.
பரலோகம் அவர்களுடையது.
Nehemiah, சத்தமா இப்போ முதல்ல இருந்து சொல்லணும், ஒழுங்கா சொல்லணும், டான்ஸ்லாம் ஆடக்கூடாது. ஆவியில்.
அவர்கள் எளிமைகள் பாக்கியவான்கள். பல ராஜ்யம் அவர்களுடையது.
Very good. துயர.
தூயவர்கள் பாக்கியவான்கள்.
அவர் ம் ம் ஆ Very good.
அவர்கள் ஆறுதல் ஆறுதல் அடைவார்கள்.
சாந்த.
சன குண முழுவர்கள் சன குண முழுவர்கள் பாக்கியவான்கள்.
ம் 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 அவர்கள் ம் பூமி ம் ம் நீதியின் மேல் ம் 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 அவர்கள் ம் திரு
அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் ஆறுதல் திருப்தி அடைவார்கள்.
ம் இரக்கமுள்ளவர்கள்.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
ம் ம் அவர்கள் ம் இரக்கம்
ம் அவர்கள் ஆறுதல் ஏக்கம் பெறுவார்கள்.
ம் இருதயத்தில்
இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
ம் அவர்கள்
அப்பா. அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
ம் தேவனை. Very good.
அப்பா.
சமாதானம்.
சமாதானம் அடைவர்கள் பாக்கியவான்கள்.
ம் அவர்கள் தேவனுடைய
அவர்கள் தேவனுடைய புத்தியை
சத்தமா ஆ, தேவனுடைய
அவர்கள் புத்தி தேவனுடைய புத்தியை எண்ணப்படுவார்கள்.
நீதியின் நிமித்தம்.
நீதி நிமித்தம் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
ஏய், நீதியின் நிமித்தம் துன்ப
நீதியை பதி பதித்தும்
இல்ல, நீதியின் நிமித்தம் ம் துன்ப
நீதியை நிமித்தம் பசிதாகம் உள்ளவர்கள் துன்பம் படுபவர்கள் பாக்கியவான்கள்.
ம் பரலோக
பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ம் மத்தேயு ம் ஏய், ஃபைவ்
மத்தேயு five
ம்
twenty two.
Three to ten ஒழுங்கா சொல்லு மத்தேயு.
மத்தேயு three to two five three to ten.
ஆ five ம் Very good. இப்போ அடுத்து
Hello.
ம் ஜெரியம்மா ஜெரியம்மா My house.
Happy Hello. Hello. We are அப்பா I depended.
ah ah Very good. ஆவியில் ஆ ஆ ம் ஆவியில் ம் ஜெரியம்மா இங்கே பார்த்து சொல்லு.
சரி, ஆவியில்.
ஆவியில் ம் ஆவியில் எளிமை உள்ளவர்கள். ம் சரி, கர்த்தர். ம் ம் நோவாவுக்கோ நோவாவுக்கோ சரி, விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஓகே, பாடலாமா? ம் சாங் பாடலாமா? வாங்க எல்லாரும் ஏசப்பாவை வந்து நம்ம பாட்டு பாடி துதிக்கலாம்.
Okay. Cycle
Nehemiah, come here. Jeria.
Come here. Come here.
Okay, ready? So இந்த துதிக்கிற வேலைக்கு ஆண்டவர் வந்து துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ற வேலைக்கு வந்திருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களை வாழ்த்தி நாங்க வரவேற்கிறோம். ஆஹ் இப்ப எங்க கூட சேர்ந்து நீங்களும் தேவனை வந்து ஆஹ் பாடி அவரை வந்து துதிச்சு அவரை மகிமைப்படுத்துங்க.
என்னாச்சு? வா வா பாப்பா தூக்கி
ஓகே, இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிந்த பாடலா தான் இருக்கும்.
வா.
ஒருவேளை தெரியலன்னா எங்க கூட சேர்ந்து கத்துக்கோங்க. Okay, ready, one two three start. இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் தேவன் நீர் பரிசுத்தரே.
மேலின் துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் தேவன் நீ பரிசுத்தரே.
இஸ்ரவேலின் என்னாச்சு?
சரி சரி, என்னாச்சு? என்னம்மா?
ஓகே, இஸ்ர இல்ல
சரி சரி, கத்தக்கூடாது சரிம்மா. இங்க வாங்க. நோ நோ கத்திதான். இங்க அப்பா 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 பாரு என்னன்னு சொல்லுவோம்.
சரி வாங்க வாங்க
It's okay.
ஜெரியம்மா, இப்ப பாடணும், ஏசப்பாக்கு பாட்டு பாடணும்.
ம் it's okay. பாரு. சரி, அப்புறம் படிச்சு.
ஆ? Nehemiah இங்க வா,
எதுல?
இங்க பாரு, எல்லாரும் இப்ப அடி பிக்க போறாங்க உன்னைய. சேட்டை பண்ணக்கூடாது சொன்னாங்க. ஓகே ஓகே. இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் தேவன் நீர் பரிசுத்தரே.
என்ன என்ன?
வாக்குகள் பல தந்து அழைத்து வந்தீர், ஒரு தந்தை போல எம்மை தூக்கி சுமந்தீர்.
பிக்கக்கூடாது,
வாக்குகள் பல தந்து அழைத்து வந்தீர், ஒரு தந்தை போல என்னை தூக்கி சுமந்தீர்.
பிக்கக்கூடாது.
இனி நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே எங்கள் சொந்தமானீர். உம்மை ஆராதிப்போம், ஆர்ப்பரிப்போம், உம் நாமத்தினால் என்றும் ஜெயமெடுப்போம்.
லாக் பண்ணுங்க. கத்தி லாக் பண்ணுங்க. அதெல்லாம் கிடையாது.
இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் தேவன் நீர் பரிசுத்தரே.
இங்க லாக் பண்ணிடுவேன் சரியா? சொல்லிட்டேன். அமைதியா நோ லாக் பண்ணு.
எதிர்காலம் இல்லாமல் ஏங்கி நின்றோம், காலத்தை படைத்தவர் தேடி வந்தீர்.
நோ நோ நோ, அது பாட்டு பாடணும்.
எதிர்காலம் இல்லாமல் ஏங்கி நின்றோம், காலத்தை படைத்தவர் தேடி வந்தீர்.
நோ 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 நோ
சிறையிருப்பை மாற்றி தந்தீர், சிறுமாயின் ஜனம் எம்மை உயர்த்தி வைத்தீர்.
இதெல்லாம் சொன்னோம்.
சிறையிருப்பை மாற்றி தந்தீர், சிறுமாயின் ஜனம் எம்மை உயர்த்தி வைத்தீர்.
மாற்றி தந்தே திருபாய்,
இனி நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே எங்கள் சொந்தமானீர்.
இனி நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே எங்கள் சொந்தமானி, உம்மை ஆராதிப்போம்.
உம்மை ஆராதிப்போம், ஆர்ப்பரிப்போம், உம் நாமத்தினால் என்றும் ஜெயம் எடுப்போம்.
ஆர்ப்ப நோன நோனதிர என்றும் பெருப்போம்.
செங்கடலை கண்டு சோர்ந்து போனோம், யோர்தானை நிலை கண்டு அஞ்சி நின்றோம், செங்கடலை கண்டு சோர்ந்து போனோம், யோர்தானில் நிலை கண்டு அஞ்சி நின்றோம்.
சரியா?
பயப்படாதே முன் செல்கிறேன் என்று உரைத்து எம்மை நடத்தி வந்தீர். பயப்படாதே முன் செல்கின்றேன் என்று உரைத்து எம்மை நடத்தி வந்தீர். இனி நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே எங்கள் சொந்தமானீர். உம்மை ஆராதிப்போம், ஆர்ப்பரிப்போம், உம் நாமத்தினால் என்றும் ஜெயம் எடுப்போம். எதிரியின் படை எம்மை சூழும் போது ஓங்கிய புயங்கொண்டு யுத்தம் செய்தீர். எதிரியின் படை எம்மை சூழும் போது ஓங்கிய புயம் கொண்டு யுத்தம் செய்தீர். பாடச் செய்தீர், துதிக்கச் செய்தீர், எரிகோவின் மதில்களை இடிக்கச் செய்தீர். பாடச் செய்தீர், துதிக்கச் செய்தீர், எரிகோவின் மதில்களை இடிக்கச் செய்தீர். இனி நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே எங்கள் சொந்தமானீர். உம்மை ஆராதிப்போம், ஆர்ப்பரிப்போம், உம் நாமத்தினால் என்றும் ஜெயம் எடுப்போம். இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் தேவன் நீர் பரிசுத்தரே. இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் தேவன் நீர் பரிசுத்தரே. வாக்குகள் பல தந்து அழைத்து வந்தீர், ஒரு தந்தை போல எம்மை தூக்கி சுமந்தீர். இனி நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே எங்கள் சொந்தமானீர். உம்மை ஆராதிப்போம், ஆர்ப்பரிப்போம், உம் நாமத்தினால் என்றும் ஜெயம் எடுப்போம். ஆமென். ரொம்ப நம்ம யாருமே இல்லாம ரொம்ப சோர்ந்து போய் நம்ம சூழ்நிலையில வந்து நம்ம இருக்கிற நிறைய பிரச்சனை நேரத்துல நம்மள வந்து நிறைய பேர் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஆஹ் பிரச்சனையே நமக்கு ரொம்ப பெருசா இருக்கும். ஆக்சுவலி அந்த பிரச்சனையில அவங்களால இருந்து நம்மளுக்கு உதவி பண்ணவும் முடியாது. ஆக்சுவலி நம்ம நினைப்போம், என்னடா உதவி பண்றதுக்கு யாருமே இல்ல, நம்ம சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த சூழ்நிலையில யாருமே இல்ல, ஆஹ் என்னடா இவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலையில அவங்களும் இருக்காங்களே, ஆனா நம்மளோட பிரச்சனை முடியவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் நம்ம இஸ்ரவேலின் துதிகள் வாசம் செய்யும் நம்மளோட தேவன் பெரியவர், பெரியவர், பரிசுத்தர் அப்படிங்கிறத நம்ம வந்து அவர் வந்து அவரோட நாமத்தை உயர்த்தி பாடும்போது எரிகோ என்ன, ஆஹ்.
கடலா இருந்தா என்ன, புயலா இருந்தா என்ன, அதை மாத்தக்கூடிய வல்லமை நம்ம துதிக்கும் போது அந்த வல்லமை வந்து நம் நம்ம ஆண்டவர் வந்து நம்ம கொடுத்திருக்கிற அந்த ஆஹ் எல்லா கிஃப்ட்ஸும் எல்லா அதிகாரமும் நம்ம அவரை துதிக்கும் போது நம்மளால யூஸ் பண்ணி அந்த அதிகாரம் வந்து நம்ம அவரை துதிக்கிறதுல அந்த அதிகாரம் வந்து ஒர்க் ஆகும். நம்ம வந்து வெறுமனே ஆஹ் நம்ம வந்து இல்ல இது எனக்கு மாறும், அது எனக்கு மாறும், இந்த பிரச்சனை என்னோட வாழ்க்கையில இருந்து போயிடும் அப்படின்ட்டு ஆஹ் ஆண்டவரை அறியாத ஜனங்கள் சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவரை அறிஞ்ச தெரிஞ்ச நம்ம வந்து நம்ம அப்பா பெரியவர், எனக்கு முன்னாடி போய் என் வழியை வந்து செவ்வையாக்குவார், என் சூழ்நிலைகளை மாத்துவார், அவர் வல்லவர் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. அந்த பிரச்சனையில நின்னு அவரை துதிக்கும் போது, அவரை வந்து ஸ்தோத்திரிக்கும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது அஹ் சூழ்நிலைகள் எல்லாம் எப்படி மாறுதுன்னு நமக்கு தெரியாது, என்ன ஆகுதுன்னு தெரியாது. ஆனா நம்மளோட secret of success, secret of changing a situation, secret of getting a solution for a problem, secret of get overcoming an obstacle அப்படின்னு சொன்னா துதி தான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் அப்படின்ற பாடல் மாதிரிதான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான் அப்படிங்கிற மாதிரிதான். சோ நம்ம அவரை துதிக்க துதிக்க என்ன மதிலா இருந்தாலும் சரி, என்ன புயலா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இதுவா இருந்தாலும் சரி, இடிஞ்சு விழும், இல்ல அமைதி ஆகும், இல்லைன்னா நமக்காக செங்கடல் போல வழி விட்டுதான் ஆகணும். ஏன்னா நம்ம துதிக்கிற தேவன் அப்படிப்பட்டவர், ஆஹ் எல்லாத்தையும் உண்டாக்குனவர் அவர்தான். ஆஹ் அனைத்தையும் வார்த்தையால படைச்சு, நம்மளை மட்டும் ஆசை ஆசையா தம்மோட கைகளால படைச்சு, நமக்காகவே இந்த உலகத்தை நம்ம வர்றதுக்கு முன்னாடி நமக்காக உண்டாக்கினவர். ஆஹ் எல்லா காரியத்தையும் நமக்காக வாய்க்க பண்ணுவார். நம்ம வாழணும், நம்ம ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக, நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ள சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நமக்கு இவ்வளவு தூரம் அழகான வாழ்க்கையை தந்திருக்கிறார், அப்படிதானே? சோ இந்த நேரத்துலயும் உங்களோட சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் சரி, உங்களோட பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, வாய்களை நம்ம திறந்து, ஆண்டவரே நான் உம்மை துதிக்கிறேன், நான் உம்மை நம்புறேன்ப்பா, நான் உங்களை மட்டும் நம்புறேன் தகப்பனே, எனக்கு சூழ்நிலை பெருசு இல்ல, எல்லாம் பெருசு இல்ல, எல்லா சூழ்நிலைகளை காட்டிலும் அவர் தான் பெரியவர், நம்ம கூட இருக்கிறவர் தான் நமக்கு பெரியவர். ஆஹ் சூழ்நிலைகள் வந்து நமக்கு பெருசா தெரியலாம், ஆனா இது எல்லாத்த காட்டிலும் அவர் தான் பெரியவர் நமக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சூழ்நிலையில அவரை மகிமைப்படுத்தணும், அவரை முதன்மைப்படுத்தணும். அப்படி இருக்கும்போது நம்மளோட சூழ்நிலைகள் மாறும். சோ இப்ப நம்ம வசனத்துக்கு நேரா போகலாம். ஆஹ் ஓசியா ரெண்டாவது அதிகாரம் ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் இந்த மூணு வசனமும் நான் வாசிக்கிறேன். ஆஹ் thirteen to thirteen to fifteen நான் வாசிக்கிறேன். ஸோ இது எப்படிப்பட்ட வசனம் அப்படின்னு சொன்னா, நம்மளோட வாழ்க்கையில நம்ம நிறைய நேரம் டைமை எப்படி வேஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறது தான். நம்ம என்னென்ன மாதிரிலாம் டைம் வேஸ்ட் பண்றோம், அதுக்கு நம்ம கணக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிறதா இந்த வசனம். Because எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு இந்த வசனம் நான் வாசிக்கும் போது. ஓசியா ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் நான் ஃபர்ஸ்ட் வாசிக்கிறேன். அவள் பாகால்களுக்கு தூபம் காட்டி தன் நெற்றி பட்டங்களினாலும் தன் ஆபரணங்களினாலும் தன்னை சிங்காரித்து கொண்டு தன் நேசரை பின்தொடர்ந்து என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோ ஆண்டவர் இதுல சொல்றாரு, அஹ் மொத பார்ட்ல வந்து என்னென்ன ரீசன்ஸ்னால நம்ம வந்து ஆண்டவரை மறந்து போயிடுறோம் நிறைய நேரம் அப்படின்ற ரீசன்ஸ் இருக்கு. லாஸ்ட்ல வந்து என்ன சொல்றாரு, என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோ நம்மளோட வாழ்க்கையில நம்ம என்னென்ன சூழ்நிலையில ஆண்டவர் வந்து மறந்து போயிடுறோம் அப்படிங்கிறது அஹ் இங்க வந்து குறிப்பிடத்தக்கது. நம்ம வந்து ஆண்டவரை காட்டிலும் நம்ம வாழ்க்கையில எதையாவது ரொம்ப முதன்மைப்படுத்தியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸோ, இது இருந்தா நான் தப்பிச்சிருவேன், இந்த இது வந்து என்னை காப்பாத்திடும், இந்த பணம் என்னை காப்பாத்திடும், இந்த மனுஷனால எனக்கு வந்து எல்லாம் நடந்துடும், ஸோ எனக்கு வந்து என் லைஃப்ல ப்ராப்ளமே இல்லை, இவங்கெல்லாம் என்னை சுத்தி இருக்காங்க, எனக்கு எங்க அப்பா அம்மா Support இருக்கு, எனக்கு இந்த அதிகாரியோட Support இருக்கு, அதனால என்னோட வாழ்க்கையில வந்து பிரச்சனையே இல்லை, நான் ஒரு நான் வெல் செட்டில்ட், எனக்கு வந்து எந்த சூழ்நிலையும் கிடையாது, எனக்கு நல்ல அஹ், சம்பளம் இருக்கு, நமக்கு எனக்கு ந- எல்லா விதமான ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. அதான் தன்னை சிங்காரித்து கொண்டு ஆபரணங்களினாலும் ஆஹ் தன்னோட நம்மளோட பெருமை, நமக்கு கிடைச்சிருக்கிற நேம், இந்த உலகத்துல நமக்கு நிறைய நேம்ஸ் கிடைக்கும்ல, நம்மளோட நிறைய கிரியைகளின் கிரியைகளுக்கு தக்க நமக்கு நிறைய நேம்ஸ் கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு காரியங்களின் நிமித்தம் நமக்கு ஒரு ஒரு பெருமையோ இல்லை நமக்கு ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும் போது நம்ம என்ன விதமா அதை வந்து ஆண்டவருக்கு வந்து நமக்கு ஒண்ணு ஒண்ணு கிடைக்குதுன்னா அந்த ஒரு ஒரு பிளெஸ்ஸிங்கும் சரி, அந்த ஒரு ஒரு நல்ல நேம் நமக்கு கிடைக்குதுனாலும் இதெல்லாம் யாருக்காகனா ஆண்டவரோட நாம மகிமைக்காக தான் நம்மளோட வாழ்க்கையில வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஆண்டவர் கட்டளையிடுகிறார். சம்டைம்ஸ் சில உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு வரும்போது சாத்தானும் அதை அ- அனுமதிப்பான். எதுக்காக அப்படின்னா ஆண்டவர்கிட்ட நம்ம தூரம் போய் போகணும், இந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னா இவங்க வந்து அவங்களோட ஆண்டவரை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி கூட நிறைய டைம் சூழ்ச்சியில நம்ம சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ ஆனா என்ன ஒரு பிளெஸ்ஸிங் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஆண்டவரை ஒருபோதும் மறந்து விடக் கூடாது அப்படிங்கிறதுதான். சோ எந்த நிலைமையில வந்து நம்ம இருந்தாலும் ஆண்டவரை வந்து அவரோட நேரம் செலவிடுறதா இருக்கட்டும், அவரை மகிமைப்படுத்துறதா இருக்கட்டும், அவரை துதிக்கிறதா இருக்கட்டும், நம்ம மறந்து போய்விடவே கூடாது. இந்த டைம்ல நம்ம அதை ஆக்சுவலி நினைச்சுக்கலாம், ஆண்டவரே ஏதாவது ஒரு நேரத்துல நான் உங்களை மறந்திருந்தா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்மளை நிச்சயமா கேட்பேன் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. எப்பெல்லாம் நம்ம மறந்து போனோமோ அப்பெல்லாம் ஆண்டவர் கேட்பேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பதினாலாவது வசனம், ஆயினும் இதோ நான் உங்களுக்கு நயங்காட்டி அவளை வனாந்திரத்திலே அழைத்து கொண்டு போய் அவளோட பட்சமாய் பேசி. சோ அப்பவும் ஆண்டவர் வந்து அதுக்காக நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கை விட்டுட்டு போயிடுறாரான்னு கேட்டா அதுவும் கிடையாது. How beautiful, நல்ல டெக்கி ஃபாதர் நமக்கு வந்து நம்மளை வந்து அதுக்காக கோவப்படுத்தி, ஆஹ் நீ வந்து என்னை மறந்துட்ட, இதுக்கப்புறம் நான் உன்னோட பேசவே மாட்டேன், இதுக்கப்புறம் உனக்கு உ-, உ-, உனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்ற தகப்பன் நமக்கு கிடையாது. ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு போய், அதுதான் இம்பார்ட்டன்ட். சோ எந்த சிச்சுவேஷன்ல நம்ம அப்பாவோட சத்தத்தை கேட்போம்? நமக்கு சுத்தி எல்லா ஹெல்ப்பும் இருக்கு. நம்ம ஒருவேளை ஆண்டை மறந்து போன சூழ்நிலையா இருந்தா நம்மளை சுத்தி எல்லா ஹெல்ப்பும் நமக்கு இருக்கு, நமக்கு எல்லாமே வெல் செட்டில்டான பிளேஸ், நமக்கு எல்லா பிளெஸிங்ஸும் இருக்கு. நமக்கு வந்து ஆண்டை தேடுறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து ஆசீர்வாதமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்பா என்ன சொல்றாரு? வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு போய் அப்படின்னு சொல்றாரு. So he creates a place for us to hear his voice. அங்கதான் நம்மளோட ஆண்டரோட சத்தத்தை கேட்க முடியும். நம்ம நிறைய பேர் இந்த சூழ்நிலையை கடந்திருப்போம் நம்மளோட வாழ்க்கையில. வனாந்திரத்தின் பாதை அப்படின்னும் போது ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷனா இருக்கலாம், ஆஹ் யாருமே இல்லாம நம்ம தனியா டிராவல் பண்ற பிளேஸா இருக்கலாம். ஆஹ் அந்த சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கும்போது நம்ம அப்பாவோட சத்தத்தை அதிகமா கேட்க முடியும். அவர் நமக்கு அந்த, அந்த வழியில நம்ம நடக்கும்போது நமக்கு நிறைய பாடம் கத்து தருவார் நம்மளோட வாழ்க்கைக்கு. ஆஹ் சோ அந்த இடத்துல கொண்டு போய் நான் பட்சமாய் பேசுவேன்னு சொல்றாரு. ஆஹ் சோ அங்க கூட்டிட்டு போகும்போது நம்மளால ரொம்ப இன்னும் ஆண்டவரோட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ண முடியும். நம்ம நிறைய நேரத்துல அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம கிவ் அப் பண்ணிடுறோம். ஆஹ் ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, நான் நல்லா தானே இருந்தேன், நான் இவ்ளோ ஆசீர்வாதமா இருந்தேனே, ஆனா நீங்க என்னை வந்து இப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் புரிந்து கொள்ளாத இடத்துக்கு போயிடுறோம். ஆனா அப்பா என்ன சொல்றாரு, அங்கதான் பட்சமாய் பேசுவாரா, நம்ம மேல லவ்வபிளா பேசுவாரு, நம்ம கூட இன்னும் ஆஹ் நெருக்கமா பேசுவாரு. அப்புறம் அடுத்த வசனம் பாருங்க, அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன். அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்திலிருந்து வந்த நாட்களிலும் பாடினது போல் பாடுவாள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அங்க வந்து ஆண்டவர் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நம்மள அங்க இருந்து என்ன பண்ணுவாரா, நம்ம இழந்ததை, திரா-, நம்மளோட நம்ம இழந்ததை, அதுல வேர்ட் வந்து ரொம்ப கிளியரா, அவளுக்கு அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் தாம் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. So whatever we lose, நம்மளுடைய நம்ம நமக்கு திருப்பி கொடுக்கிற தேவன் நம்மளோட தேவன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோமா, ஆண்டு நமக்கு நம்ம விட்டோம்ல ஒரு பீரியட், ஆண்டு வந்து மறந்து, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் வந்து நம்ம அவரை வந்து பிடிச்சிருந்தப்போ அந்த ஆதி அன்பு, ஆண்டு எப்பவுமே சொல்லுவாங்க, அந்த ஆதி அன்பை மறந்தாய் அப்படின்னு சொல்லுவார்ல. சோ அந்த லவ்வை நம்ம நினைச்சு நம்மளை எப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்து நம்மளை திருப்பி கொண்டு வந்தார் நம்மளோட தேவன் அப்படிங்கிறத நம்ம நம்பி அதை நம்ம நினைச்சு திரும்பியும் நம்ம அவருக்கு வந்து பாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. How beautiful. ஆஹ் நம்ம மறந்துட்டோங்கிறதுனால நம்மளை கைவிட்டுட்டோம், நம்மளை ஆஹ் ஃபர்சேக் பண்ணிட்டு போற தகப்பனும் நமக்கு கிடையாது. நம்மளை பட்சமாய் பேசி, ஆனா ஆஹ் எல்லாருக்குள்ளயுமே வச்சு நம்ம பேசினா இந்த உலகத்தோட சத்தம் நமக்கு நிறைய கேட்டுட்டே இருக்கும்போது நம்மளால அப்பாவோட சத்தத்தை கேட்கவே முடியாது. Because அந்த, அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப லவுடரா இருக்கும். ஆஹ் நிறைய நேரம் உலகம் வந்து நெகட்டிவா சொல்லும் போது அப்பாவோட சத்தம் வந்து நமக்கு குறைவா கேட்கும். ஏன்னா அவங்க எல்லாரும் நெகட்டிவா சொல்லும் போது நம்மளால அப்பாவோட சத்தத்துக்கு இணங்க முடியாது, கீழ்ப்படிய முடியாது. சோ அப்பா என்ன பண்றாரு, நான் பட்சமா பேசி அவளை என்ன பண்ணிடுவேன்னா வனாந்திரத்துக்கு கூட்டிட்டு வந்துருவேன். அங்க நான் பட்சமா பேசி அவளுக்கு எல்லாத்தையும் திருப்பி அவளுடையதை அவளுக்கு நான் திராட்சை தோட்டங்களை கொடுப்பேன் அப்படின்னு அவர் வந்து வாக்கு பண்றாரு. அது மட்டும் இல்ல, அவரோட வாயில இருந்து நம்ம அவரை துதிக்கிறத வந்து என்னைக்கும் நான் அவரை துதிக்கிறத விரும்புகிற தேவன். நம்மளுக்கு வாய் இருக்குன்னா நம்ம அவரை துதிக்காம இருக்கவே கூடாது, இருக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ நன்மைகள், அவர் நன்மைகள்ன்றதுனால இல்ல, அவர் அவர் மட்டும்தான் துதிக்கு பாத்திரர். சோ அவரை வந்து துதிக்கிறதுக்கு நம்ம கூச்சப்படவும் கூடாது, ஆஹ் நம்ம வந்து மறந்து போகவும் கூடாது. சோ நம்மளை நினைப்பூட்டுவார் அவர் செய்த நன்மைகளை, நம்மளை வந்து எப்படி ஒரு வாழ்க்கையில இருந்து நம்மளை எப்படி கூட்டிட்டு வந்து நம்மளை வந்து இவ்வளவு அழகா வாழ வச்சுட்டு இருக்கிறாருன்றது எல்லாத்தையும் நமக்கு நினைப்பூட்டி நம்மளை வந்து திரும்பியும் அவருக்கு வந்து என்ன பண்ணுவாராம், பாட வைப்பாராம். சோ அப்படிப்பட்டவர் ஆஹ் நம்மளை விட்டுட்டு அப்படியே அம்போன் போ போ நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போற தகப்பன் நமக்கு கிடையாது. மேபி ஆஹ் ஆண்டவரே நீங்க என்ன மறந்துட்டீங்களா அப்படின்ற ஆஹ் கூப்பிடுறான் அப்படிங்கிற சூழ்நிலை நம்மளோட வாழ்க்கையில இருக்கு. ஆண்டவரே நான் இப்ப வனாந்திரத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அப்ப இந்த டைம்ல வந்து அவரோட சத்தத்தை கேட்க வேண்டிய நேரம். அவர் நம்ம கூட என்ன சொல்ல விரும்புறாரு, அவர் என்ன என் நம்ம என்ன செய்யணும்னு அவர் விரும்புறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்க வேண்டிய நேரம் ஆஹ் அந்த நேரம் தான். சோ ஒருவேளை நம்ம இவ்வளவு நாள் அவரை மறந்துட்டோம்னா, ஆண்டவரே என்னை தயவா மன்னிங்க, இதுக்கப்புறம் நான் உங்களை மறக்க கூடாதுப்பா, உங்களை நான் அதிகமா துதிக்கணும், இவ்வளவும் நீங்க தான்ப்பா எனக்கு தந்திருக்கீங்க, அதுக்கு நான் நன்றி உள்ளவளா ஆஹ் நாங்க வாழ்க்கை முழுசும் உமக்கு நன்றி உள்ள பிள்ளைகளா, உம்முடைய பிள்ளைகளா நாங்க வாழணும் ஆண்டவரே, இது நீங்க தந்ததெல்லாம் உம்முடைய மகிமைக்காக அப்படின்னு சொல்லி நம்ம அவரை வந்து ஆஹ் துதிக்கிறதுக்கு, அவரை மகிமைப்படுத்துறதுக்கு நம்ம வந்து மறந்து போகவே கூடாது. ஓகே, வேற என்ன? ஓகே, நான் குயிக்கா கமெண்ட்ஸுக்கு
Mommy, bye.
Reply பண்ணிடுறேன். ஆஹ் கர்த்தர் தாமே உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆஹ் ஆசீர்வதிப்பாராக இந்த வார்த்தையின்படி. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து கமெண்ட்ஸ் குயிக்காக ரிப்ளை பண்ணிடுறேன். Gnana Selvan hi hi. Bhaskar hi hi.
Bhaskar.
Lokesh hi sis hi. Surya amen amen. Kumar Arun, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எனக்கு ஒரு God bless you. Praise the Lord. Rajkumar, greetings from Odisha. Thank you. Praise God. Sundar, hi அக்கா hi. Rajkumar,
போச்சு.
Praise God. Rajkumar, I don't understand Tamil, but I see desire of Jesus in your language. Thank you. Praise God. Praise God. God bless your family. Please pray for my children's education. ஆண்டு வந்து நல்ல போதிக்கிறவர்ல, நல்ல ஆலோசனை கர்த்தர். ஆஹ் நமக்கு ஆஸ் அ பேரண்ட்ஸ் நமக்கு வந்து லிமிட்டட் நாலேஜ் தான். பட் ஸ்டில் நம்ம வந்து நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, நம்ம வந்து அவர்கிட்ட ஞானத்தை வாங்கி, அப்பா எனக்கு வேணும், இந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கான ஞானத்தை தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நம்ம Prayer பண்றதை தாண்டி, அப்பா எனக்காக என்னோட பிள்ளைகளை வளர்த்து கொடுங்க, உம்முடைய ஞானத்தாலையும் உம்முடைய தயவாலையும் அந்த பிள்ளைகளை வந்து, நான் என்னோட ப்ரேயர்ஸ் எப்பவுமே இதான் இருக்கும், ஆண்டவரே உம்முடைய ஞானத்தாலையும் உம்முடைய தயவுலையும் உம்முடைய கிருபையிலையும் அந்த பிள்ளைகள் வளரணும் ஆண்டவரே. ஆஹ் நீங்க வந்து உங்க பிள்ளைகளோட எஜுகேஷன் வரும்போது உங்க பிள்ளைகளை வந்து வசனத்துல வந்து நல்ல தேர்ந்தவங்களா கொண்டு வாங்க. உலக பிரகாரமான நாலேஜ் வந்து it's an automatic. நம்ம கடவுளோட ஞானத்துல வளர்த்துட்டோம்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காவே வந்து அவங்களுக்கு கிடைச்சிடும்.
Mummy.
ஆஹ் அவங்க அதுல ஆட்டோமேட்டிக்காவே எக்ஸல் பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ ஆண்டரோட ஞானத்துல நீங்க அவங்கள வளங்க. That is the secret of world success. வேர்ல்டோட எஜுகேஷனோட success வந்து இதுதான்.
அப்பா.
ம்.
அப்பா, அப்பா.
Samraj, good time to God's word. Thank you. Priscilla, God bless you. God bless you. Suganya, God bless you. God bless you too.
God bless you. God bless you.
Okay.
Okay.
Okay, Rani, நீங்க ஏதாவது சொல்லணுமா?
ம்.
Okay, I think wind up பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
M S V S, hi hi. So A one lovely life, hello அக்கா, இப்போதான் பார்க்குறேன் live. Okay, I think wind up பண்ற டைம்க்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் நாங்களும் டைமிங் சொல்லலை. It's okay, no problem, you can. Good job, thank you M S V. எந்த ஊர் உங்களுக்கு? We are from Chennai for now. Sukanya, hi hi.
Say bye.
Okay, we'll we'll wind up now. நம்ம வந்து ஆண்டரோட அடுத்த வார்த்தையோட ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் நம்மள நிச்சயமா கேள்வி கேட்பாரு. நம்ம அவரை வந்து எப்பெல்லாம் மறந்து போறோமோ, எந்தெந்த டைம்லாம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோமோ, எப்பெல்லாம் மறந்து போயிட்டோமோ, he is gonna ask us. So be ready for it. Okay அக்கா, டெய்லி ஏதாச்சும் டைமிங் உங்களோட லைவ்க்காக. ஓகே அக்கா, டெய்லி ஏதாச்சும் டைமிங்.
எடுத்தா லைவ் டைம் கொடுக்க சொல்றாங்க.
லைவ் டைம் வந்து மேக்ஸிமம் லெவன்க்கு அப்புறம் தான் முடியும். Because இந்த கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகி போய் போய் இதுவாக தான் இருக்காங்க, ஃபஸியாக தான் இருக்காங்க.
மாத்திரை
ஸோ அதை தாண்டி பண்ணும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் ஸ்டில் ஆண்டு இன்னைக்கு இந்த வார்த்தையை பேசிடணும்னு சொன்னா அன்னைக்கு நாங்கள் ஸ்கிப் பண்ண மாட்டோம்.
இல்ல டேப்லெட் எடுப்போம்.
ஆக்சுவலி என்னைக்கு ஆண்டு வந்து இந்த வேர்டை கொடுக்கணும் பேசணும்னு ஆண்டு கொடுக்குறாரோ அன்னைக்கு வந்து கொடுத்துருவோம்.
மற்ற டைம் வந்து we wait for the word. ஆண்டவர் வந்து இதை பேசணும்னு சொல்ற வரைக்கும் we wait for it. அதனாலதான் எங்களால ஆக்சுவலி அதை சொல்ல முடியல. இந்த இன்னைக்கு நாங்க கண்டிப்பா வந்துடுவோம், இந்த டைமிங்க்கு நாங்க வந்துடுவோம், because we don't want to do இதை நம்ம டெய்லியும் பண்ணணுங்கிற வேர்டுக்காக இல்ல, ஆண்டு இதை சொல்லுங்க, ஆண்டு இதை செய்யுன்னு சொல்லும் போது நம்ம செய்யணுங்கிறதுக்காக தான். ஓகே, வாழ்த்துக்கள். முதல் முறையாக வருகிறேன் உங்கள் லைவுக்கு. Thank you, praise God, God bless you. Sukanya, super message, thank you, praise God. Sami, hi hi Sami. Okay, maximum eleven o'clock தான் இந்த லைவ் டைமிங் வந்து. அப்பதான் அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு நாங்க வர்றது தான். Brilliant Tamizha, hi hi ma'am, hi.
Close பண்ணிடுறேன்.
Okay, இந்த நேரத்துலயும் புதிய நாட்குள்ள நம்ம போகும்போது ஆண்டோட கொஞ்சம் நேரம் செலவழிச்சுட்டு அவரோட வார்த்தையை நீங்க உட்கார்ந்து அந்த ஓசியால ரெண்டாவது அதிகாரத்தோட வசனத்தை நீங்க உட்கார்ந்து வாசிங்க. ஆண்டு உங்களுக்கு எனக்கு சொன்னதை காட்டிலும் உங்களுக்கு இன்னும் அதிகமா சொல்லுவாரு. உங்க கூட இன்னும் அதிகமா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய வெளிப்படுத்துவாரு. ஆஹ் ஸோ எங்களுக்கு மட்டும் தான் தேவனா, எங்களுக்கு மட்டும் தான் சொல்வாரான்னு கேட்டா கிடையாது. அவர் வந்து எல்லாரோடையும் பேசுகிற தேவன். வாஞ்சையா இருக்கிற, தாகமா இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் அவரோட ஆவியை ஊற்றுவாரு. அவர் பேசுவாரு, அவர் பேசுகிற தேவன். ஸோ நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆஹ் இண்டிவிஜுவலா ஆண்டோட உங்களோட டைமை வந்து நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆஹ் மற்ற காரியங்களுக்கு நீங்க வந்து இது பண்ணுங்க. So may God bless you all. May this new day be a great blessing. Okay, almost eleven forty ஆயிடுச்சு. ஸோ புதிய நாளை ஆண்டு வந்து அவரோட பாதத்துல தொடங்குறதுக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். Cute family, God bless you. Thank you. Prabha, God bless you. God bless you too. God bless you all. Thank you. இவ்வளோ நேரம் பொறுமையோட கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you for being so patient in hearing the word of God and praising him. நீங்களும் ஆண்டவர் வந்து உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தனிப்பட்ட நேரங்களையும் அவரை துதிங்க துதிங்க, மறந்து போயிடாதீங்க. Okay, thank you, bye, see you all with with the next word of God. அடுத்த ஆண்டோட வார்த்தையோட அவரோட பாடலோட நாங்க உங்களை சந்திக்கிறோம். இல்லைன்னா ஒரு கேமோட உங்களை சந்திக்கிறோம். Take care, bye, good night.
சரிம்மா சரிம்மா, நான் கக்கு போகிறேன்.
என்னம்மா? ம்.